ரெண்டு போட்டு.
போட்டு அதுக்குள்ள ஆளுங்க நல்லா கிள்ளி போ.
மாங்காய் லாஸ்ட்டில் விட்டோம் மீன் போடும்போது.
மூஞ்சியே காமிங்க, மூஞ்சியும் தெரியணும்.
அவ்வளோதான்.
சமைக்கிற ஒரு வேதாரண்யம்.
இவ்வளோ.
இது மாங்காய்.
அது நல்லா விஷயம். என்ன டாக்ஸி கொடுக்குற காசை எனக்கு கொடுக்குறாரு, ஒன்றும் இல்லை. எடுக்கிற இடம் எடுக்கிற இடம் சும்மா அதான் இருக்கிறேன்.
மீனா மீனா தான் எடுக்கிறது.
எந்த மீன் இல்லை.
மீனா நீங்க எடுத்த மாதிரி இல்ல. என்னங்க புள்ளி எடுத்துட்டு இருக்கீங்க? எதுக்கு?
அது டிக்டாக் பண்றாங்க. இது டிக்டாக் YouTubeல வந்து பார்த்தீங்கன்னா பண்ற அதிசயம்னா அவர் பண்றாரு, அவர் சமைக்கிறவர், அவர் தான் சமைக்கிறாரு.
அது யார் பண்றது? ஐயோ,
அதான் YouTubeல எல்லாம் போட்டு விட்டுருக்காரு.
இதெல்லாம் ரெக்கார்ட்.
அதான் நேத்து பார்த்தேன். நேத்து ஏதாவது அனுப்பி விட்டாரு பார்த்தேன் அன்னைக்கு. என்னடா நம்ம வீட்டுக்கு இத்தனை மாதிரி இருக்கே அப்படின்னு நினைச்சேன். இதுல
ஓகே, இன்னைக்கு சமைக்கும் போது மட்டும்தான். அப்படியே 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 இது ஆ அடு போறாங்க ஓகேண்ணா.
கிண்டல் பண்றாங்க கிண்டல் பண்றாங்க.
பண்ணல இல்லை.
முருகண்ணா இல்லை, மீட்டை அரைச்சிட்டு அவசியம். போங்க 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 போங்க. தெளிவாக இருக்கா அவ்வளோ?
மீன் குழம்பு, மீன் குழம்பு.
வந்து கரம் மசாலா
கரம் மசாலா எல்லாம் மிக்ஸ் பண்ணது.
வந்துட்டு ஆ
ஏதோ டைம் பாஸ் பண்ணுறதுக்கு.
இல்லை யார் அளவு சரியா இடம் சரியில்லாம போச்சு.
ரெண்டு மரத்துக்கு அவ்வளோதான். அப்படியே போய் இங்கே பாருங்க. இந்த வரேன். நம்ம ஆளு ஆசைப்படுறாப்புல. பூனை வேற நொய்ய நொய்யன்னு புரிஞ்சியா? சத்து இல்லாம இருக்கு. அப்படியே கிண்டி ஒண்ணா அந்த பூனை ஓடுமா? எவ்வளோ
ரூமுக்கு வர முடியாதா? ஏய், போமா, கொஞ்சோண்டு மிளகா பொடி போடுங்க. மீன் குழம்பு தான் அப்படியே கொஞ்சம் சிறப்பாக தெரியும், அப்பதான் நல்லா இருக்கும். யூடியூப்ல போடுறதுக்கு.
நான் அழைச்சி இங்கே போய் பார்த்துருந்தேன்.
மஞ்சள் மஞ்சள் பூ போட்டு போடாங்க. பழுகி மாதிரி இருக்கு. அது இறக்கி அப்பவே எடுக்கணும், அப்பவே இறக்கணும். மீன் வந்து ஒண்ணு நீ ஒதுக்க முடியாது. உள்ளெல்லாம் சுத்தம் தேவையில்ல. எங்க மல்லிப்பொடி மஞ்சப்பொடி. இரு இரு இரு. காத்து விட்டாத நீ மட்டும் போடு.
போட்டு
வறுக்க வேண்டாம்ல, வறுத்தா எல்லாரும் கொடுக்கணும். குழம்புனாக்கா பிரச்சனை இல்லை, ஆளுக்கு ரெண்டு பீஸா எடுத்துக்கிடுவாங்க.
அப்படியே போட்டு விட்டுருங்க.
ஆ வறுக்க வேண்டாம், குழம்புல போட்டு என்ன ரெண்டத்துல. ஓகே, அப்படியே கட் பண்ணுங்க. முடிஞ்சிச்சு. திருப்பி போட்டு அப்படியே கட் பண்ணு.
ரெண்டு போடணே. ஆ போட போட போட.
தம்பி பார்க்குறேன் என்ன இப்படிலாம் அழுதே பண்றாளே அப்படின்னு பார்க்குறேன். ஏய், நேரத்தில் ஏதோ அடிச்சுவாங்க.
youtube சேனலா?
youtube என்ன குழம்பு?
மாதிரி வச்சிருக்கீங்க
ஆ
எடிட்லாம் பண்ண கடுப்பா வருவேன்.
எது? குழம்பு
அண்ணா அப்படியே மேலே அப்படியே ஒரு மீன் கொஞ்சம் மீன் அப்படியே தூக்கி காட்டு அப்படியே. நிறைய மீன் அல்ல, ஒரு மீன் தான் கையில்.
இல்லை இல்லை, இதுதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ okay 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 okay.
இது video அப்லோட் பண்ணிக்கலாம், இப்போ புதுசாக அப்லோட் பண்ணுவோம்.
இல்லை, அப்ளை பண்ணியிருக்கேன்.
அப்படியே போட்டுருங்க.
முடிச்சு லேசாக பொதி வந்தோடனே அப்படியே இறக்கிட்டு போயிருந்தேன். இல்லைன்னா
என்ன தம்பி மீன் கழுவி போட்டு அதுக்குள்ள ஆள் உள்ள வரல. கலக்க முடியாது.
வந்து
கிள்ளி கிள்ளி போடுங்க.
ஒரு லைட் கொத்தமல்லி
நல்லா புளிஞ்சு விட்டு போடுங்க. அப்படியே கிள்ளி விடுங்க.
கொத்தமல்லி போட்டாச்சு. ஏன் எங்க இது ஆஃப் பண்ணாத, ஏன் ஆஃப் பண்ணுறது? ஆஃப் பண்ணாங்கன்னா ஏன் ஆஃப் பண்ணுறது?
ஏன் அதை அப்படியே போட்டு மூடுங்க. நல்லா கிள்ளி போடுங்கன்னா முழுசு முழுசா போட்டுருக்காதீங்க.
அஞ்சு போட்டாங்க. அது ஒன்றும் பண்ணாத, கொத்தமல்லி
ஆமாம்,
அடிக்கிறீங்களா?
720 69.
ஓகே ஓகே, வாங்க போவோம்.
அதானே?
போகிற.